அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
திமுகவுல மாற்றங்கள் அதிரடியா நடந்துட்டு இருக்குது. முதல்வர் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. மக்களை தேடி அப்படிங்கிற மாதிரியான சிறப்பு நிகழ்வுகள் வந்து தொண்டர்களை தேடி மக்களை தேடி அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது. இந்த பின்னணியில தஞ்சாவூர்ல வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் எம்பி கல்யாண சுந்தரம் மாற்றப்பட்டிருக்கிறாரு. இது போன்று தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல நிர்வாகிகள் மாற்றம் அப்படிங்கிறது இப்ப சமீப காலமா தொடர்ந்துட்டு இருக்குது. பின்னணி என்னண்ணே?
எல்லாத்துக்கும் பின்னாடி சிஎம் உடைய விசிட் தான் காரணங்கிறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள்.
ம் சரி. ம்
என்ன காரணம்னா, சிஎம் எந்த தொகுதிக்குள்ள வராரு, அதாவது எந்த மாவட்டத்துக்குள்ள வராரோ அந்த மாவட்டத்துடைய கடந்த மூன்று மாத ரிப்போர்ட் வந்து கேட்டிருக்கிறாருங்கிறது தான் தகவல்.
ம் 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 ஓஹோ.
இந்த தகவலை வச்சுதான் அந்த மாவட்டத்துல போய் என்ன பண்ணணுங்கிறத சிஎம் வந்து முடிவு முடிவு செய்யறாருங்கிறத நமக்கு சொல்றாங்க, தகவலா சொல்றாங்க.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும்போது வடக்கு மாவட்ட செயலாளர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் எஸ் கல்யாண சுந்தரம் மாற்றப்பட்டதுக்கான பின்னணியில ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் சொல்றாங்கங்கிறது தான்.
சரிண்ணே. ம்
அவருடைய சமீப கால சர்ச்சை பேச்சு தான் இதுக்கு ஒரு காரணம்ங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
ம்
ஏன்னா அவர் வந்து ஒரு ஏற்கனவே மயிலாடுதுறை எம்பி அவங்கள பத்தி, காங்கிரஸ் எம்பியை பத்தி மேடையில கொஞ்சம் இதா எகனைக்கு முகனையா பேசி, அது சுதா அவங்கள அவங்க கட்சி அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க கட்சியை பத்தி கொஞ்சம் இதா பேச ஆள் இல்லை
ம் எம்பி சுதா ம் அவங்க கட்சியில ஆளே கிடையாது அப்படின்னு அவங்கள மேடையில வச்சுக்கிட்டே வந்து பேசின ஒரு விவகாரம்.
ஒரு விவகாரம்.
ம்
ரெண்டாவது, இந்த இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு அப்ளை பண்ண வந்து கொஞ்சம் அந்த இடத்துல வந்து பட்டானா உடனே கிடைக்காது, உடனே பத்து மாசம் பொறுத்திருந்தா தானே குழந்தை பிறக்குது, அது மாதிரி பட்டாவும் பொறுத்தாதான் வருங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசினாரு.
ம் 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 சரி.
இது ரெண்டாவது சர்ச்சையா சொல்றாங்க.
ம் ம்
மூணாவது, அதாவது ஒரு ஒரு சீனியர் அரசியல்வாதி கூட சொல்லணும் நாம எஸ்கேவை.
ம் ம் ம்
அவருடைய மகன் மிக மிகப்பெரிய அரசியல்வாதிக்கிற அவங்க மகன் வந்து சில கலங்க கலங்கங்களை ஏற்படுத்துறாங்கங்கிற ஒரு வகையில இவருடைய மகனும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கலங்கத்தை ஏற்படுத்திட்டாருங்கிறத தான் சொல்லணும்.
ம் நம்ம கூட முந்தைய செய்தியில வந்து சில விஷயங்கள் பேசியிருந்தோம்.
பேசியிருந்தோம்.
ம்
அவருடைய வாட்டர் கம்பெனியில வந்து போலியான ஐஎஸ்ஐ முத்திரையை வந்து பயன்படுத்தி ச இது பண்ணியிருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க.
ஐஎஸ்ஐ. ம் ம் ம்
இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சுதான் இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து நடந்திருக்கு.
ம் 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 சரிண்ணே.
இன்னொரு விஷயம், இந்த விசிட் அப்போ, சிஎம் விசிட் அப்போ சிஎம் வந்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்து அருகில தான் தங்குறதா இருந்தது.
ம் ம் சரி.
ஆனா நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா கல்லணையில தான் ஸ்டே பண்ணாரு சிஎம்.
சரி சரி.
காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு ஹோட்டல் விவகாரத்தை பத்தி பேசணும் தெரியுங்களா?
ஆமா ஆமா.
கும்பகோணம் பக்கத்துல,
அனுமதி வாங்கினது ஒண்ணு, கட்டினது வேற மாதிரி அப்படின்ட்டு.
ஆமா, பட்டுக்கு பெயர் போன ஊர்ல வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து பிரச்சனை ஓடி ஓடிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அதுல வந்து இந்த திமுகவுடைய இவர் வடக்கு மா வடக்கு மாவட்ட செயலாளர் எஸ் கல்யாண சுந்தரத்துடைய மகன் முத்துசெல்வம் தான் அதுல வந்து பிரச்சனைக்குரிய நபரா இருக்கிறாரு.
ம்
ரெண்டாவது, அந்த ஹோட்டலையே விலை பேசுற அளவுக்கு
ம் வில்லங்கத்தோட இருக்கு, எழுதி கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு.
ஆமா ஏன்னா அது அந்த அந்த ஹோட்டல்ல தான் சிஎம் இவங்க கை கைப்பற்றிட்டு சிஎம்ஏ அங்க தங்க வைக்கலாங்கிற ஒரு பிளான்ல இருந்ததா சொல்லி சொல்றாங்க. அப்ப இப்படி அடுத்த அடுத்த விஷயங்கள் வந்து கட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்குது. லோக்கல் பாலிடிக்ஸ்லயே கொஞ்சம் வந்து சர்ச்சையை ஏற்படுத்துது. அவன் கட்சிக்கு வந்து முழு மூச்சா உழைச்சி உழ உழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு செகண்ட்ல வந்து அதை வந்து கெடுக்கிற அளவுக்கு வந்து நடந்துக்கிறாங்க. அதான் அதிகாரம், அது மாவட்ட எம்பிங்கிறத தாண்டி அந்த மாவட்ட செயலாளருங்கிற பதவியை வந்து துஷ்பிரயோகம் பண்ணும் விதமா அவர் நடந்துக்கிறாரோ இல்லையோ, அவர் மகன் அவர் வந்து கும்பகோணம் மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கிறாரு முத்துச்செல்வம்.
ஊராட்சி குழுவினுடைய துணைத் தலைவர் போஸ்டிங் வேற இப்ப வாங்கி சொல்றாங்க.
ஆமா, இப்படி அவரே வந்து இப்படியான செயல்களெல்லாம் ஈடு ஈடுபட்டுட்டு இருக்காரு. ரியல் எஸ்டேட்ல கோலோச்சி இருக்கிறாரு. அடுத்தது குவாரியெல்லாம் வச்சு நடத்துறாங்கன்னு சொல்லி அடுக்கடுக்கான ரிப்போர்ட் வந்து தலைமை காதுக்கு போக போக போகதான் தலைமையும் ஒரு க ஒரு கட்டத்துல தான் வேலையை காட்ட தொடங்கிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் வந்து இந்த அதிரடி டிரான்ஸ்பர்.
அதுல குறிப்பான இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தலைமை செயற்குழு உறுப்பினரா இருந்திருக்கிறாரு. கட்சியில வந்து ஒரு மூத்த ஒரு நிர்வாகியா வந்து இருந்திருக்கிறாரு.
ம்.
ரொம்ப குறிப்பா வந்து ஆஹ் பாபநாசம் தொகுதியில வந்து மூன்று முறை தொடர்ச்சியா வந்து தோல்வியை தழுவுன நிலையிலையும் இவருக்கு வந்து மாநிலங்கள மாநிலங்களவை பதவியை வந்து கொடுத்திருக்கிறது இருக்குது இல்லையா?
ஆமா.
அதுவே வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதாவது கட்சிக்காக உழைக்கக்கூடிய அதனுடைய ஒரு சீனியர் தொண்டருக்கு, ஒரு தொண்டராக கட்சியினுடைய ஒரு கள வீரரா அவருக்கு வந்து கட்சி உரிய அங்கீகாரத்தை வந்து கொடுத்திருக்குது, பதவியையும் கொடுத்திருக்கு, கௌரவமான பதவியையும் கொடுத்திருக்கு.
ம். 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 ஆமா.
அப்ப அதை பயன்படுத்தி கட்சியை வளர்க்கறதுக்கு பதிலா அப்பாவும் மகனும் சேர்ந்துகிட்டு அங்க அந்த மாவட்டத்துல பண்ண சில அட்ராசிட்டிகள் தான் இதுக்கு பின்னணியா வந்து இருக்குங்கிறது ஒரு விஷயம்.
ஒரு விஷயம்.
ரெண்டாவது வந்து அஹ், வழக்கமா இது போன்ற விவகாரங்கள் தலைமையினுடைய காதுகளுக்கு வந்து எட்டுறதுங்கிறது வந்து ஒரு சிக்கல் இருந்ததாக சொல்லப்படுது.
ம்.
அது வந்து என்னன்னா, இவ இந்த மாவட்ட செயலாளரை மீறி எந்த ஒரு தகவல் தகவலுமே மேலிடத்துக்கு போய் சேர்றதுல சிக்கல் இருந்தது.
ம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த அறிக்கைகள் கேட்கிற விவகாரம், அவரே வந்து களத்துல இறங்கி மக்களை மட்டும் இல்லாம கட்சி நிர்வாகிகளையும் நேரடியா வந்து காது கொடுக்கறது, அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கறது இருக்குது இல்ல.
ம். ஆமா. ம்.
ஏன்னா இப்ப அந்த மாவட்டத்திலேயே பலர் இவர்களுடைய அந்த குடும்ப அரசியலுக்கு எதிராக பல்வேறு புகார்களை வந்து தெரிவித்ததன் அடிப்படையில தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்ப அந்த கட்சியினுடைய அணுகுமுறையிலையும் இந்த மாற்றம் இருக்குது. இப்ப பொன்முடி விவகாரத்திலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய பதவியெல்லாம் வந்து கை வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருந்தது.
ஆமா, ஆமா. ம்.
இப்ப இந்த இடத்துல மக்கள் நலன், கட்சிக்கு வந்து இப்ப எதிர்கட்சிகள் வந்து திமுகவை எப்படியாவது வந்து ஒழிச்சு கட்டணுங்கிற நோக்கத்துல வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு பொதுவில் அவங்களுடைய பிரச்சாரத்துல சொல்றாங்க.
இருந்தது.
அப்ப அந்த பின்னணியில கட்சியை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா கட்சிக்கு முன்னணியா இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து சரியா இருக்கணும், சரியான நபர்களை நாம வந்து வைத்திருக்கணும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை கவனம் கொடுக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இது வந்து இந்த இடத்துல எழுப்பி இருக்குதுங்கண்ணே.
ம். ம். எழும்பியிருக்கு. கண்டிப்பா. நீங்க இன்னொரு விஷயமும் அதுல வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, இவருக்கு பதிலா திமுக தலைமை களம் இறக்கிருக்கிறது யாருன்னா, அதாவது தஞ்சை வடக்கு மாவ புதிய வடக்கு மாவட்ட செயலாளர் வந்து சாக்கோட்டை அன்பழகன், கும் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர், கடந்த மூன்று முறை எம்எல்ஏ வந்து அவர் வந்து பதவியில இருக்கிறாரு.
ம். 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 சரி. ம். ம். ம்.
ஒரு சீனியர் பர்சன், துணை சபாநாயகராக கூட அவர் வந்து இருந்துட்டு இருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம். ஓ! ம். ம்.
அவருக்கு தான் வந்து இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, மாவட்ட செயலாளர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு கூடுதல் விஷயம்.
ம். ம். சரிதான்.
பார்ப்போம். இது வந்து ஒரு புதிய மாற்றம், ஒரு மாற்றம் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஒரே செக்கில் வச்சு ஆட்டுற ஆட்டாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி தான் தலைமை வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கு.
ம்.
ஆனா இது இதனுடைய விளை இதனுடைய ஒரு விஷயம் வந்து என்னன்னா நம்ம புரிஞ்சுக்கணும்னா, எந்தெந்த மாவட்டங்களுக்குலாம் தமிழக முதல்வர் விசிட் அடிச்சிருக்காரோ அந்தந்த மாவட்டங்கள்ல அதிரடியான நடவடிக்கைகள் நடந்துகிட்டே இருக்குது.
ம். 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 ம்.
ஓகே, நன்றிண்ணே.
தொடர்ந்து பேசுவோங்கண்ணே. நன்றி.